வீட்டில் தோஷம் கண்டுபிடிக்கும் வழிமுறை என்ன, அதற்கான எளிமையான பரிகாரங்கள் வச்சு நாமளே அதை எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒன்று, வீடுகளில் தோஷம் இருந்தால் வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். சிலர் அடிக்கடி நோய்வாய்ப்படுவாங்க. அந்த வீடுகளில் படுத்தா சரியான தூக்கம் வராது, கெட்ட கனவுகள் வரும். வீடுகளில் வளர்க்கப்படும் மரம், செடி கொடிகள் சரியா வளராம பட்டு போனாலும் அந்த வீட்டுல தோஷம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். சிலருக்கு பேய் பிசாசுகள் தொல்லை இருக்கும். குடும்பத்தில் எப்போதும் சண்டை சச்சரவு, குழப்பங்கள் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு வீடு மூன்று மாதங்களுக்கு மேல மனித நடமாட்டம் இல்லாம பூட்டி வைக்கப்பட்டால் அந்த வீட்டில் பேய் பிசாசுகள் வந்து தங்கும். அதுவும் வந்து ஒரு விதமான தோஷத்தை ஏற்படுத்தும். வீடுகளில் வளர்க்கப்படும் செல்ல பிராணிகள் இறந்து போனால் அந்த வீடுகள் தோஷம் இருப்பதாக அர்த்தம். இப்போ ஆடு, மாடு, நாய், பூனை அப்படின்னு வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகள், கோழிகள் இறந்து போனால் கூட அடிக்கடி அந்த வீடும் தோஷங்களால் பாதிக்கப்பட்டிருக்கும் நம்ம சொல்ல முடியும். சமையலுக்காக வாங்கி வச்சிருக்கக்கூடிய தேங்காய் இருக்கு இல்லையா, அது தானாகவே உடைஞ்சி வெடித்து உடைந்து இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்லேயும் வந்து தோஷம் வந்து கட்டாயமாக சம்மந்தப்படும். மெழுகுவர்த்தியோ தீபமோ ஏற்றும் பொழுது அது சரியாக எரியாமல் அணைஞ்சு போயிடும். இது அடிக்கடி நடக்கும். அந்த மாதிரி இருக்கிறதும் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான தோஷம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஒரு வீட்டுக்குள்ளே நுழையும் பொழுது கால் மூட்டுகளில் வலி ஏற்படுறது, உடல் முழுக்க ஒரு வலி எடுத்தாலும் அந்த வீடுகள்லையுமே வந்து தோஷம் சம்மந்தப்படுகிறது. எளிமையான அந்த தோஷ பரிகாரம், வாஸ்துக்கான எளிமையான தோஷ பரிகாரம்ங்கிறது நம்ம என்னெல்லாம் பண்ணுனா அந்த தோஷம்லாம் வேலை செய்யாமல் நம்ம அதை சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது. வீட்டில் அடிக்கடி கூட்டு பிரார்த்தனை பண்ணுறது ரொம்ப நல்லது. வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாரும் வந்து நம்ம கூட்டாக வந்து ஒரு ப்ரேயர் பண்ணி ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கிறது அந்த தோஷத்திலிருந்து நம்மளை வெளியே கொண்டு வரும். வீட்டில் தினமும் விளக்கு ஏற்றணும். இது பசு நெய்யோ அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய்யோ பயன்படுத்தலாம். இந்த வீட்டை வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் கல் உப்பு போட்டு தண்ணீரில் அந்த தண்ணியால் சுத்தம் பண்ணுறது ரொம்ப ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். அகர்பத்தி, சாம்பிராணி புகை போடுவது ரொம்ப நல்லது. வீட்டோட முன்வாசல்ல தினமும் கற்பூரம் கொளுத்தலாம். அதுபோல் வந்து வீட்டில் மணி அடித்து பூஜை பண்ணுறது ரொம்ப நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். வீட்டில் வந்து சங்கு, மயிலிறகு இது போன்ற சுபிக்ஷமான பொருட்களை நம்ம வந்து வாங்கி வச்சுக்கலாம். வீட்டில் வந்து நவகிரகம் ஹோமம், கணபதி ஹோமம், வாஸ்து ஹோமம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் வசதியாக இருக்கக்கூடிய நபர்கள் செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு கண்ணாடி டம்ளரில் தண்ணி ஊற்றி எலுமிச்சம்பழம் போட்டு வைக்கிறதும் இந்த வாஸ்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை இருந்து சரி பண்ணும். நன்றி.